இன்றைக்கி வந்து மாவிளக்கு போட போகிறோம். அதுக்காக கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். வடைக்காக கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன்.
மாவிளக்கு போடுற தேங்காயை உடைக்கும் போது தேங்காய்க்குள்ளே பூ வந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய நல்ல ஒரு இது, ரொம்ப சந்தோஷமாக பூ வருது வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து வராது.
தேங்காய்க்குள்ளே பூ எல்லாருக்கும் வராது. மாவிளக்கு போட போகிறோம். பூ வந்திருக்கு, ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சின்ன பூ வந்து வந்திருக்கு, அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க.
புளியோதரைக்கு வந்து பாருங்க, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியம், மிளகு, வெந்தயம், மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கணும். போட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுத்தாச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன் புளியோதரை வந்து இன்றைக்கி வந்து இப்படி பண்ணிடுவோன்னு சொன்னேன். அதே மாதிரி புளியோதரை, தயிர் சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், அப்புறம் சக்கரை பொங்கல் பண்ணால் அதுக்கு பதில் பாயசம் பண்ணுறேன். இல்லை நாலு பண்ணாலும் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பண்ணது ரொம்ப நல்லது. எல்லோரும் அதான் பண்ணுறாங்க. வடை அப்படின்னு சொன்னேன். சரி அது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டார் வீட்டுக்காரர். அதனால் அதான் பண்ண போகிறேன். கொத்தமல்லி, மிளகு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எள்ளை வந்து தனியாக வறுத்து போட்டிருக்கேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இவ்வளோ வறுத்து ஆற வச்சு மிக்சியில் திரித்து வச்சுக்கோங்க. நிறைய புளியை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் புளி நிறைய கரைச்சி வச்சுருக்கேன்.
அதை மதிக்காத அல்லது கேட்டுக்கொள்ளாத பகவான்.
சரி, அப்புறம்
வசுரேதா வசுப்ரதः வசுப்ரதோ வாசுதேவோ வசுர்வசுர்மணா ஹவிः சத்கதி சத் சதுர்மூர்த்தி சதி சதுராத்ம சங்கி சக்தி சனந்தரி ஸ்ரீமான் நாராயணோ ஓம் தேவ்யவாச்ச. சங்குச்சக்ரதாஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரம் பயங்கரே சர்வபாவஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே சர்வவிரதே சர்வதுஷ்ட பயங்கரே சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்திமுக்திப்பிரதே தேவி முக்திமுக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்த் ரஹிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜ்ஞே யோகசம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூலசூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகாதரே.
महापापहरे देवी महालक्ष्मी नमोस्तुते। पद्मासनस्थिते देवी परब्रह्मस्वरूपिणी परमेशी जगन्माता महालक्ष्मी नमोस्तुते। श्वेताम्बरधरे देवी नानालङ्कारभूषिते जगत्स्थिते जगन्माता महालक्ष्मी नमोस्तुते। महालक्ष्मी अष्टकसहस्रं यः पठेत् भक्तिमान् नरः सर्वसिद्धिमवाप्नोति राज्यं प्राप्नोति सर्वतः। एककाले पठे नित्यं महापापविनाशनं द्विकालं ये पठे नित्यं धनधान्यसमन्वितं त्रिकाले ये पठे नित्यं महाशत्रुविनाशनं महालक्ष्मीं भवे नित्यं प्रसन्ना वरदा शुभा। हरिः ஓம். திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன், புரிச்சங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன்பால் என்று ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஓடுகளுகல பூங்குபலை போதில் பொறி வண்டு கண்படுப்ப தேக்காதே புக்கிறந்த சீத்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேபலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோம் உமக்கே நாமாட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேரலையார் சென்றரஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுமை பைங்கமலர் தந்தரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரசுரைப்பார் இரண்டும் மால்வரை தோள் செங்கல் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தால் வாழியே.
திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பின்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே. 143 உரைத்தால் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி வந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருவள்ளி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழிய. வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ. வாழிய மாரங்கநகர் வாழ. வாழியவன் தூப்பூல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கம் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டு. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூர்ஜாய சார்வபௌமாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய. கோவிந்தா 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 கோவிந்தா. சிவாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம, கேசவாய நம, மாதவாய நம, மதுசூதனாய நம, திரிவிக்ரமாய நம, வாமனாய நம, ஸ்ரீதராய நம, ரிஷிகேசாய நம, பத்மநாபாய நம, தாமோதராய நம, நாராயணாய நம, நாரசிம்மாய நம, ஸ்ரீனிவாசாய நம. ஸ்ரீ கோவிந்தா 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 வெங்கட்ரமண சுவாமி ஸ்ரீ கோவிந்தா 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 ஏடுகொண்டா வாடா வெங்கட்ரமணா கோவிந்தா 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 கோவிந்தா.
ॐ शुक्लां वरदरं विष्णुं चतुर्वर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। ॐ भूः ॐ भुवः ॐ सुवः ॐ महः ॐ जनः ॐ तवः ॐ सत्यम् ॐ तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ अमृतं ब्रह्मः भूर्भुवस्वरों ममोपात्त समस्त सूर्यक्षेत्वारा नारायणप्रीत्यर्थं सर्वाभीष्टसिद्ध्यर्थं श्रीविष्णुकवचमहामन्त्रजपं करिष्ये। अनुष्टुप् छन्दः श्रीमन्नारायणो देवता। श्रीविष्णुकवचमहामन्त्रजपे विनियोगः। श्रीकेशवाय नमः। अङ्गुष्ठाभ्यां नमः। ॐ नारायणाय नमः। तर्जनीभ्यां नमः। ॐ माधवाय नमः। मध्यमाभ्यां नमः। ॐ गोविन्दाय नमः। अनामिकाभ्यां नमः। ॐ विष्णवे नमः। कनिष्ठिकाभ्यां नमः। ॐ मधुसूदनाय नमः। करतलकरपृष्ठाभ्यां नमः। ॐ त्रिविक्रमाय नमः। हृदयाय नमः। ॐ वामनाय नमः। शिरसे स्वाहा। ॐ सीतरायै नमः। शिखायै वषट्। ॐ ऋषिकेशाय नमः। कवचायहम्। ॐ पद्मनाभाय नमः। नेत्रत्रयाय वौषट्। ॐ दामोदराय नमः। अस्त्राय पट्। ॐ भूर्भुवस्वरों इति दिग्बन्धः। शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगगत्यानहम्यं वन्दे विष्णुं भवैहरं सर्वलोकैकनाथम्। ॐ लं पृथिव्यात्मने नमः। गन्धां धारयामि। अं आकाशात्मने पुष्पाणि समर्पयामि। यं वायुवात्मने धूपम् आक्रापयामि। रं वङ्ख्यात्मने दीपं दर्शयामि। रं वङ्ख्यात्मने दीपं दर्शयामि। वं अमृतात्मने अमृतं निवेदयामि। सं सर्वात्मने सर्वोपचारां समर्पयामि। ॐ भूर्भुवो मां हरिः पातु वक्षात् शक्तिर्शक्तिमे कृष्ण उत्तरः पातु सीतो विष्णुः सर्वतः। ऊर्ध्वम् आनङ्ग्रहत्पादु अधस्तान् साङ्गभृत्सदा पादौ पातु जरो साङ्ग्री जङ्घे जातु पातु जनार्दनः। जानूनी मे जगन्नाथ ऊरु पातु त्रिविक्रमः। त्रिविक्रमः गुह्यं पातु ऋषिकेश पृष्ठं पातु समावाव्यः। पातु नाभिनां वयानन्द कुक्षं राक्षसमर्दनः। दामोदरो मे हृदयं वक्षः पातु कृति केसरी सौमे कालीयाराधि भुजौ भक्तार्तिभञ्जनः। कण्ठं कलाम्बुदश्याम स्कन्दौ मे कंसमर्दनः। नारायणो व्यास्यास्यां मे कर्णौ केशिप्रभञ्जनः। कपोले पातु वैकुण्ठः दिव्यां बाहुदयानिधिः। आस्यं ददास्य हन्ताव्यां नेत्र मे हरिलोचनः। द्रौ मे पातु भूमिसे ललाटं मे सदाच्युतः। मुखं मे पातु गोविन्दः शिरो गरुडवाहनः। मां शेषसायि सर्वोऽप्यो व्याधिभ्यो भक्तवत्सलः। पिशाचाग्निजलेभ्याम् आदाभ्यो भानुवामनः। सर्वेभ्यो दुरितेभ्योश्च पातु मां पुरुषोत्तमः। इदं श्री विष्णुकवचमहामन्त्रजपं करिष्ये। सर्वमङ्गलदायकं सर्वरोगप्रशमनं सर्वशत्रुविनाशनम्।
ॐ शुक्लां वरदरं विष्णुं चतुर्वर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। ॐ भूः ॐ भुवः ॐ सुवः ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यम् ॐ तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ अमृतं ब्रह्मः भूर्भुवस्वरों ममोपात्त समस्त सूर्यक्षेत्वारा नारायणप्रीत्यर्थं सर्वाभीष्टसिद्ध्यर्थं श्रीविष्णुकवचमहामन्त्रजपं करिष्ये।